நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ.
ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி எழுதப்பட்ட ஸ்ரீமன் நாராயணீயம் ஸ்ரீமன் நாராயண பட்டத்திரியால் எழுதப்பட்டது. அதில் 64வது தசகம் கோவிந்த அபிஷேகம், கோவிந்த அபிஷேக வர்ணனம், கோவிந்த பட்டாபிஷேக வர்ணனம் என்றும் விவரிக்கப்படுகிறது. தான் இவன் குழந்தை அல்லவா, அதனால அந்த கோவிந்தன் என்ற பெயரால் கோவிந்தன் என்பதற்கு இணங்க அந்த பாலை இந்த பயோபிகி ஸ்துவம், அந்த பாலை கொண்டு தங்களை கோவிந்தன் என்ற பெயரால் பிரசித்தி பெற்றவனாக விளங்கக்கூடிய தங்களை யாரு பட்டத்தில் சாதிக்கிறார். அப்யசிச்சது, உங்களை என்ன பண்ணித்து அபிஷேகம் செய்தது அப்படிங்கிறார். ஸோ நம்மளுக்கு ஒன்னே ஒன்று புரிஞ்சு போச்சு சுவாமி, அபிஷேகம் பண்றதுன்னா என்ன? பாலாபிஷேகம் தான் சிறந்தது அப்படிங்கிறத மகா யோக்கியமாக மகாவிரதமாக வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் அனைவரும் காட்டக்கூடியது. முதல் முதல் அபிஷேகம்னா பாலாபிஷேகம் தான் அப்படிங்கிறத விளக்கிறதுக்காக காமதேனு அழைச்சிண்டு வந்தான். அந்த காமதேனுவானது அபிஷேகம் செய்கிறது. இந்த அபிஷேகம் செய்யச்சே எல்லாரும் பார்த்துட்டு இருக்கா. ஒன்று நந்தகோபன், பக்கத்தில் இருக்கக்கூடிய கோபர்கள், கோபிகைகள், தேவர்கள், வருணன், இந்திரன், நித்தியசூரிகள் அனைவருக்கும் மகாமக சந்தோஷமா, அவ்வளவு திருப்தியாம் அபிஷேகம் செய்யச்சு. இந்திரஹா அபிஜாத ஹர்ஷஹா, யாரும் ரொம்ப சந்தோஷம் அடைந்துட்டான் இந்திரன். நினைச்சுன்னு வந்தது அதானே, மூணு விஷயம் நினைச்சுன்னு வந்தான். என்ன பண்ணா? கர்வத்தோட வந்தான், கர்வம் அழிந்தான். நமஸ்காரம் பண்ணினான், அஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணினான். கையிலே கொண்டு வந்திருந்த அந்த கிரீடத்தை பகவானுக்கு சமர்ப்பித்தான். அந்த கிரீட்டம் சமர்ப்பித்தவுடன் தான் கையோடு அழைத்து கொண்டிருந்த அந்த காமதேனுவானது பகவானுக்கு அபிஷேகம் செய்தது, தன்னுடைய பாலினால் அபிஷேகம் செய்தது. இது பாலினால் அபிஷேகம் செய்கிறதா? இதை பார்த்துட்டு அவன் எதுல வந்தான்? காமதேனுவை கையோடு அழைச்சின்னு வந்தான். ஆனா காமதேனு மேல ஏறி வரல. எது மேல ஏறி வந்தான்? ஐராவதத்து மேல ஏறி வந்தான். இந்த ஐராவதம் என்ன பண்றது? அப்படியே இந்த சில பேர் என்ன பண்ணுவா, இந்த மெஜிஷியன்ஸ்லாம் நேர தண்ணி வந்துட்டே இருக்கும் ஒரு குழாயில. இவ கத்திரிக்கோள் எடுத்து இந்த குழாயில தண்ணியை கட் பண்ணுவா. பார்த்துருப்பா, பல பேர் பார்த்துருக்கோம். இந்த மியூசிக் இது மியூசிஷியனுடைய இதெல்லாம் பார்த்தேன்னா, மேஜிஷியனுடைய இதெல்லாம் பார்த்தேன்னா, அந்த குழாயிலும் தண்ணி வந்துட்டு இருக்கும். அந்த குழாயில் இருக்கிற தண்ணியை கட் பண்ணிட்டு அப்படியே நின்றுடும், பாதியில் நின்றுடும் அந்த தண்ணி.
அந்த மாதிரி என்ன பண்ணானா, இவன் கூட கையில பிடிச்சிட்டு தானே அழிச்சுன்னு வந்தான் காமதேவன். எதுல வரான்? ஐராவதத்தில் வரான். ஐராவதோ பாக்யதா. இந்த ஐராவதத்துல கொண்டு வந்த யானை என்ன பண்ணித்தான் இது பார்த்தது, நம்மளால பாலை பொழிய முடியாதுன்னு அப்படியே வந்து அந்த தும்பிக்கையால தூக்கித்தான் அங்கேருந்து கங்கை பிரவாகமா கொட்டின்னு இருக்காளா, அந்த கங்கை அப்படியே ஒரு வள வளைச்சுதான் பெருமாளுக்கு சமர்ப்பிச்சுட்டான். ஆகாச கங்காஜலத்தால் அபிஷேகம் செய்ததான். ஸோ அடுத்தது என்னது? கங்காஜல அபிஷேகம். ஸோ மேலே இருக்கிறவாள்லாம் புரிஞ்சு போச்சு பட்டாபிஷேகம் ஆயின்னு இருக்குன்னு. கீழே இருக்கிறவாளுக்கெல்லாம் இது அபிஷேகம், மேலே இருக்கிறவாளுக்கு அது பட்டாபிஷேகம். நேற்று வரை வெளியிலே உளியினால் செதுக்கி கொண்டிருந்த கல் சாதாரண கல், இன்று அந்த இடத்திலே பிரதிஷ்டை செய்யப்பட்டவுடன் அது கடவுள். இந்த உடல் அம்மாவனுடைய வயிற்றிலே இருக்கும் வரையில் அது குழந்தையாக ஒரு சாதாரண பிண்டமாக இருந்தது. இந்த உலகத்தை டச் பண்ண உடனே அதற்கு பெயரை அவ மனசுல வைக்க ஆரம்பிச்சிடுவா. சில பேர் 10ஆம் நாள் வைக்கிறா, 15ஆம் நாள் வைக்கிறா, 11ஆம் நாள் வைக்கிறா, 14ஆம் நாள் வைக்கிறா. ஆனா இந்த குழந்தை பிறந்த உடனேவே இவாளுக்கு மனசுல பேர் 4-5 பேரை செலக்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவா. அப்பொழுதுதான் அதற்கு பேர் வருகிறது, அதற்கு பேர் இல்லை. இதே மாதிரி பல விஷயங்கள் சொல்லலாம். அந்த மாதிரி அந்த ஆகாச கங்கையை இந்த ஐராவதமானது பாதியிலே கட் பண்ணி விடுத்தான். அதை தான் சொல்றார், கட் பண்ணி அபிஷேகம் செய்ததல்லவா அப்படின்னு அழகா விவரிக்கிறார். இதையே தான் ஸ்ரீமத் பாகவதம் சாதிக்கிறது பாருங்க, ரொம்ப அழகா. ஏவம் கிருஷ்ணம் உபமந்திரய சுரபிகி பாயசா ஆத்மனாகா. எப்படி பண்ணித்தான் பாயசம், தன்னுடைய பாயசம் எது? பால். சுரபி பாலை பொழிகிறதாம் ஆத்மாவே அப்படியே. சில பேர் சொல்லுவோம் அப்படியே புழிஞ்சு கொடுக்கிற மாதிரி இருக்கேடா அப்படின்னு. அந்த மாதிரி தன்னுடைய ஆத்மாவினால் அபிஷேகம் செய்ததாம். எது? இந்த காமதேனு பகவானுக்கு. கிருஷ்ண கிருஷ்ணா முகுந்தா ஜனார்தனா கிருஷ்ண கோவிந்த நாராயணாகரி. இதத்தான் கிருஷ்ண கிருஷ்ண மகாயோகின் விஸ்வாத்மான் விஸ்வசம்பவ பவதா லோகநாதேன சனாதா வயம் அச்சுதா. எது? ஐராவதம் சொல்லிட்டு இருந்தான். கிருஷ்ண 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண மகாயோகின் விஸ்வாத்மன் விஸ்வசம்யேகா பவதா லோகநாதேன, அவன் என்ன லோகத்துக்கெல்லாம் நாதனாக விளங்கக்கூடியவன். சனாதா வயம் அச்சுதகானான், அச்சுதன் என்று போற்றக்கூடியவன் அவனுக்கு இவர்களெல்லாம் அபிஷேகம் செய்து கொண்டாடினார்களாம். இப்படியாக கோவிந்தனுக்கு அபிஷேகம் ஒரு பட்டாபிஷேகம். இதை யார் டிசைட் பண்ணினது? அவன் டிசைட் பண்றான்.
இதற்கு முன்னாடி இவன் டிசைட் பண்ணான் இந்திரனுக்கு கர்வம் வர வேண்டும் என்று. இந்திரனுக்கு கர்வம் வரல. மகாவிஷ்ணு நினைக்கலன்னா இந்திரனுக்கு கர்வம் வந்திருக்காது. மகாவிஷ்ணு நினைத்தான் இந்திரனுக்கும் கர்வம் வர வேண்டும். இந்திரனுக்கு கர்வம் வந்தது, அந்த கர்வம் அழிந்தது. அதனால் இந்திரன் வந்தான், தேவாதி தேவர்கள் வந்தார்கள், நித்தியசூரிகள் எல்லாம் வந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் ஓர் ஆசை, ராமாவதாரத்திலேயே சிறு வயதிலே இவனுக்கு ஒரு பட்டாபிஷேகம் செய்து பார்க்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தோமே, அது முடியாமல் சென்று விட்டதே, இப்பொழுது அதை நாம் அனுபவிக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறார்களே, அதை நாம் பூர்த்தி செய்ய வேண்டும் என்று எண்ணிய கோபாலன் அபிஷேகம் செய்து கொண்டானாம். இந்த அபிஷேகம் செஞ்சவன் என்னாச்சு, இதற்கப்புறமா கதை கொஞ்சம் திரும்பிடுறது. அதற்கப்புறம் இந்த அபிஷேகம் முடிஞ்சு போயிடுறது. ஒரு நாள் என்னாச்சு, இந்த நந்தகோபன் யமுனா ஜலத்துல தினம் செய்ய வேண்டிய கர்மாக்களை செஞ்சுட்டு இருக்கார். தினந்தோறும் செய்ய வேண்டிய நித்திய கர்மாக்கள், நித்திய கர்மானதிகள், அதாவது ஸ்நானாதி புண்ணியங்கள் மற்றவைகள் நினச்சிட்டு இருக்கார். சந்தியாவந்தனாதிகளை பண்ணிட்டு இருக்கார். பண்ணிட்டு இருக்கச்சே நம்ம 2-3 விஷயங்கள் பார்த்துருப்போம். இதுக்கு முன்னாடியே யாருக்கோ வந்தது எங்கேயோ சென்று விட்டான் அப்படின்னு பார்த்துருப்போம். இந்த வருணனுடைய தூதர்கள் இங்க வந்து வந்து சில பேர் அப்படியே விளையாட்டை அழிச்சுன்னு போயிட்டு இருக்கா. இவாளுக்குள்ள அழிச்சுன்னு போறது. வருணனுடைய தூதர்கள் வருவா. இந்த யமகிங்கரல் வந்து அழிச்சுன்னு போனா யமனுக்கு தெரியும். அதுவே சில பேர் ஏமாந்துருவா, ஏமாத்திருவா. அந்த கதைகள் நாம் பார்த்துருக்கோம். நாராயணா என்று சொன்னதனால் ஏமாந்த யமதூதர்கள் என்ன செய்தார்கள்னு நம்ம பார்த்தோம் இதே ஸ்ரீமன் நாராயணியத்தில். அந்த மாதிரி இந்த வருணனுடைய தூதர்கள் வந்தவா என்ன பண்ணினா, இப்படி பார்த்துட்டே வந்தா இவாளுக்கு விளையாடுறதுக்கு ஆள் கிடைக்கல. அந்த சமயத்துல ரொம்ப மும்முரமா சந்தியாவந்தனம் பண்ணிட்டு இருக்கார் நந்தகோபன். உடனே எல்லாரும் கொஸ்டின் பண்ணுவா, நந்தகோபனுக்கு சந்தியாவந்தனம் உண்டா சுவாமி? அவன் இடையனாச்சே. கட்டாயம் உண்டு, கட்டாயம் பூணல் உண்டு, கட்டாயம் சந்தியாவந்தனம் உண்டு. கர்மாக்கள்ன்றது எல்லாருக்கும் உண்டு, செய்யணுங்கிறது எல்லாருக்கும் நியதி. மற்றவா நிறைய பேர் ரொம்ப நாளாக விட்டுட்டா நம்ம மனுஷன் இப்போ விட ஆரம்பிச்சிருக்கா, அவ்வளோதான் வித்தியாசம். அவன் பண்ணிட்டு இருக்கான். அந்த சந்தர்ப்பத்திலே இவா மேலே வந்தா, மேலே வந்தவா ஜாலியாக அவனை தூக்கின்னு போயிட்டான். யாரே? நந்தகோபனை. இந்த ஆற்றுல மாமி இங்கே பார்த்துட்டே இருக்கா. யசோதா மாமி ஆத்துக்கார் போனாரே யமுனையில் சந்தியாவந்தனம் பண்ணிட்டு ஸ்நானாதிகள் பண்ணி சந்தியாவந்தனம் பண்ணிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு வருவார் வருவார்னு. நாம தான் பண்ணிட்டு இருக்கோமே, நேற்று வச்ச தயிர் சாதம் மிச்சமாக இருக்கே, புளியோதரை மிச்சமாக இருக்கே, நேற்று வச்சது அது அவர் தானே சாப்பிடணும், நாம் சாப்பிட மாட்டோமே. யாரும் மாமி வெயிட் பண்ணிட்டு இருக்கா. இங்கே மாமா வரல.
கொஞ்ச நாழி ஆச்சு, கொஞ்ச நாழி ஆச்சு, மாத்தியானிகம் முடிஞ்சும் வருவாரோ, ஒருவேளை சேர்த்து மாத்தியானிகத்தை பண்ணிட்டு வந்துடுறாரோன்னு வெயிட் பண்ணா இல்லை. புதுசாக சமையல் பண்ணி வச்சுட்டா, தளிகை பண்ணி வச்சுட்டா, ஆனாலும் வரல. அந்த சமயத்தில் அப்படியே அக்கம் பக்கத்தில் இருக்கவாளும் என்னடி ஆச்சு, உங்கள் ஆத்துக்கார் வரலையே, ரொம்ப கவலையோடு இருக்கியேன்னு கேட்குறா. அந்த சமயத்தில் அந்த குழந்தை ஓடி வருது. என்னம்மா நீ ரொம்ப சோகமாக இருக்கேம்மா. இந்த குழந்தைங்களை மட்டும் கரெக்டாக தெரிஞ்சிடும். இப்பயுமே அந்த குழந்தைக்கு தெரியும், ஆத்துக்காருக்கு தெரியாது. அம்மா சோகமாக இருந்தாலும் தெரியும், சந்தோஷமாக இருந்தாலும் தெரியும், ஆத்துக்காருக்கு தெரியாது பல சந்தர்ப்பங்களில். இது ஜடம்னுடுவா. ஆனால் அந்த குழந்தை தெரியும், ஏம்மா கொஞ்ச மாதிரி சோகமாக இருக்கேங்க, இடிச்சுன்ட்டியாம்மா, வலிக்கிறதாம்மா அப்படின்னு கேட்கும். அந்த மாதிரி இந்த குழந்தை ஓடி வந்தது, யசோதை கிட்ட வந்தது, கேட்டுது. இதுக்கு தெரியும் இல்லையோ, விஷயம் தெரியும். அம்மா என்னம்மா ஆச்சுன்னு. இல்லடா கண்ணா, அப்பா போனால் இது வரைக்கும் திரும்பி வரவே இல்லை. அப்படியாம்மா, நீ தான் என்னென்னமோ செய்யறிய கண்ணா, உங்கள் அப்பாவை கூட்டின்னு வாயேன். அவ்வளோதானேம்மா, தோ யமுனைக்கு போகிறேன், யமுனை கரையில் தான் இருப்பா, நான் கூட்டின்னு வரேன். ஒருவேளை அப்பா பசி மயக்கத்தில் அங்கேயே மயங்கி விழுந்துட்டாலோ என்னமோ, நான் போய் அழிச்சுன்னு வந்துடுறேம்மா. இது இப்பயும் நடக்கிறது தானே. அழிச்சுன்னு இங்கேருந்து யமுனை கரைக்கு போகிறது இதுக்கு தெரியும், குழந்தைக்கு என்ன ஆகும்னு தெரியும், என்ன ஆயிருக்குன்னு தெரியும். இங்கேருந்து நேர வருணனுடைய இந்த தூதர்கள் வந்து தன்னுடைய தகப்பனாரை அழிச்சுன்னு போயிட்டான்னு தெரியும். இப்படியா செய்தி அப்படின்னு. ஏன்னா நந்தகோபனுக்கு ஒரு ஆசை. நம்ம இந்த தசகம் ஆரம்பத்திலேயே ஒன்று பார்த்தோம், நந்தகோபன் புரிஞ்சுட்டான், மற்ற யாருக்கும் புரியல. புரிஞ்சின்ற உடனே கிருஷ்ணா நீ அவதார புருஷன் தானே, நீ சொர்க்கலோகம்னு சொல்றா, மோட்சம்னு சொல்றா, அதெல்லாம் நீ இருப்ப இல்லையா, பார்க்கடல்ல நீ இருக்கேன்னு சொல்லிக்கிறாளே. இந்த கர்காச்சார் கூட சொன்னாரே, அது எப்படி இருக்கும் தெரியல. யாரு இவரால் பிள்ளைகிட்ட கேட்க முடியல. பல பேருக்கு தெரியும், பெற்றவாளுக்கு பெருக்கிறவாளுக்கு 60 வயசு 70 வயசு ஆயிட்டவாளுக்கு, பிள்ளையோடையோ பொண்ணோடையோ இருக்கிறவாளுக்கு தெரியும். சில விஷயங்களை கேட்கலாம், சில விஷயங்களை கேட்க முடியாது, மனசுக்குள்ளேயே வச்சுக்கணும். அவன் செஞ்சுட்டான்னு உடனே ஆஹா நான் கேட்கணும்னு நினைச்சேன்டா குழந்தை, நீ ஏன் செஞ்சுட்ட அப்படின்னு தோணும் சொல்றதுக்கு. சில பேருக்கு அது கூட சொல்ல மாட்டா, சொல்ல தெரியாது. அந்த மாதிரி இந்த நந்தகோபனுக்கு தெரியல தான் இந்த குழந்தைகிட்ட கேட்கணும்னு. ஒன்னே ஒன்று தெரியுது, இது குழந்தை சாதாரண குழந்தையிலே அவதார புருஷன், இவன் மகாவிஷ்ணுங்கிறது தெரியுது, ஆனா கேட்கல. இவனுக்கு புரியாதா? அதை தெரிவிக்க வேண்டும் என்று வருணலோகத்துக்கு போறார் பெருமாள். அந்த வருணலோகத்துல சாதாரணமா இங்கேருந்து 2-3 பேர் தான் மானிடத்தோட, இந்த மானிட உடலோட போயிருக்கா. நம்ம திரிசங்கு பார்த்திருப்போம் கம்பராமாயணத்துல.
போறதை திருத்திட்டார், பாதியில நிரப்பிட்டார். ஆனா கிருஷ்ணன் இந்த உருவோட போறார், அங்க இருக்கிறவாளுக்கு காட்டணும், இவனுக்கு புரியணுமே. யாரு அங்க இருக்கிறவாளுக்கு பல பேருக்கு புரியும், சிலருக்கு புரியாது. சில இடங்கள்ல சில பேருக்கு புரியாதுன்னு நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி தன்னுடைய தகப்பனாராகிய நந்தகோபனுக்கு தான் குழந்தையா இதுவரைக்கும் பார்த்திருக்காரு. இவருக்கு திடீர்னு நாம விஸ்வரூபத்தை காட்டணும்னா புரியுமோ புரியாதோ, அந்த குழந்தை தான் இதுன்றது தெரியாம போயிடுத்துனா, அதனால அந்த குழந்தையாவே போறாராம். அதைத்தான் பட்டத்திரி சாதிக்கிறார் பாருங்கோ. அடுத்த கதாச்சித்து அந்தர்யமுனம் பிரபாதே ஸ்நாயன் பிதா வாருண பூருஷேண நீனஸ்தமானேது மகாபுரீம் துவம் தாம் வாருணீம் காரணமத்தியரூபா. அதாவது ஒரு நாள் என்ன இது, கதாச்சித்து பிரபாதே கதாச்சிது லாங் லாங் அகியோ இன்னொரு நாள் பிரபாத் வெடிகால வேளையில எப்படி கௌதம முனி கோழி கூவியது என்று ஸ்நானாதிபங்கள் செய்யறதுக்காக சென்றாரோ அதே மாதிரி பிரபாத வேலையிலே யமுனை நதி கரைக்கு யார் பண்ணினார், ஸ்நானம் பண்ணி அங்க இருக்கக்கூடிய சந்தியாவந்தனங்களை பண்ணுவதற்காக பிதா சென்றாராம். தங்கள் பிதா சென்றாரே. அப்போ வாருணா புருஷேன, வாருணனுடைய வருணனுடைய அந்த புருஷர்கள் தூதர்கள் வந்து என்ன பண்ணிட்டா, நீத்தகா இவர்களை கொண்டு போயிட்டா. யாரு? இவர் கொண்டு போகப்பட்டார், நீத்தகா கொண்டு போகப்பட்டார்னு சாதிக்கிறார். யாரு? நந்தகோபன். தேவரீர் என்ன பண்ணீர்? அம்மா கூப்பிட்டாளா? இதெல்லாம் தெரியல மற்றவாளுக்கு, எனக்கு தெரியுது சுவாமி, அம்மா கூப்பிட்டா, அம்மா கிட்ட கேட்டா, நீர் சரின்னு சொல்லிட்டு ஆத்தங்கரைக்கு வந்தீருங்கிறத நான் பார்க்குறேன். இதெல்லாம் எழுதினா ஒரு 4-5 ஸ்லோகம் போயிடுங்கிறதுனால என்ன சொன்னார், தம் அனேத்தும், நீங்க உடனே அவரை திருப்பி அழைச்சிண்டு வரத்துக்காக கிளம்பிட்டீர். எப்படி கிளம்பினீர்? மானிட ஒரு காரண காரண மத்தியஷ ரூபகா துவம், மானிட உருவம் கொண்டு எங்க தாம் வாருணீம் புரீம், வாருணிபுரத்துக்கு, அதாவது வருணலோகத்திற்கே சென்று விட்டீர்கள் அல்லவா அப்படின்னு சாதிக்கிறார். இங்கேருந்து இவர் அந்த வருணலோகத்துக்கு போனா பெருமாளை பார்த்தா சும்மா இருப்பாளா? நாம் இந்த கர்ணன்னு ஒரு படத்துல பார்த்துருப்போம். யாரு? இந்திரன் வந்து யாச்சிக்கிறதுக்கு வருவான். யாருக்கிட்ட? கர்ணன் கிட்ட.
சூரியனுடைய சன் கர்ணன் கிட்ட யாச்சிக்கிறதுக்கு வருவான். அப்போ அதுல ஒரு சிம்பாலிக்கா காட்டிருப்பா, இடிச்சுக்கிறார். திரும்பி வரச்சு கர்ணா வந்திருக்கிறது யார் தெரியுமா? இந்திரன் வந்திருக்கான், உங்ககிட்டேருந்து உன்னுடைய கவச்ச குண்டலங்களை யாச்சிப்பதற்காக இந்திரன் இந்த கிழரூபம் எடுத்து வந்திருக்கிறான் அப்படின்னு ஒரு காடை போட்டு அனுப்புவார் சூரியன். அந்த காடு இவனுக்கு உபயோகப்படாது கர்ணனுக்கு. வந்த உடனே கர்ணன் கேட்பான், தெய்வம் என்னுடைய எதிரில் வந்தால் போதுமே மானிடர்களுக்கு, அப்படிப்பட்ட தாங்கள் கேட்கவும் வேண்டுமோ, யாசிப்பது நான் கொடுக்க முடியாது என்று சொல்ல முடியுமா அப்படின்னு. அந்த மாதிரி பெருமாள் இங்கேருந்து போனா வருணனுக்கு என்ன, அவருடைய இடத்திற்கு போயிருக்கார், சும்மா இருப்பானா? என்ன பண்ணாருங்கிறது அடுத்த ஸ்லோகத்துல சாதிக்கிறார் பாருங்க. சசப்பிரமம் தேன ஜலாதிபேன பிரபூஜிதஸ்துவம் பிரதிகிருஹ்யதாதம் உபாகதஸ்தக்ஷண மாத்மகேகம் பிதா அவதச்சரிதம் நிஜேபியா. ஜலத்திற்கு அதிபன் ஜலாதிபதி யாரு? வருணன். ஜலாதிபதியான அந்த வருணனால் இங்கேருந்து தேவரீர் போன உடனே ரெடியா வச்சுட்டு இருக்கான். டேய், இவன் பார்க்கிறான், யாரடா அழிச்சுன்னு வந்தீங்க? அவன் சிந்திப்பதற்குள்ள டைம் ஓடிண்டே இருக்கு. நந்தகோபுரம் கூட்டுன்னு வந்துட்டோன்னு தை தைன்னு குதிக்கிறதுங்க இந்த ரெண்டு கணங்களும், வருணுடைய சிப்பந்திகள். அதுங்களுக்கு என்ன தெரியும், யார் என்னன்னு புரியுமா? தெரியாது. பார்த்த உடனே பதப்படைச்சு போயிடுறது. இந்த பக்கம் திரும்பி பார்க்கறான் தாம்பாளம், அந்த பக்கம் திரும்பி பார்க்கறான் கங்காஜலம். இவைகளாம் ரெடியா இருக்கான், இவரை தேடி வந்துருவாரே அப்படின்னு. இவன் அப்படி கண்ணை முழிச்சு விங்க்லிங் ஆஃப் the ஐனுவா அந்த மாதிரி ஒரு கண் மூடி திறப்பதற்குள் பகவான் எதிர நிற்கிறார். என்ன பண்ணினாரா, உடனே பிரபூஜிதா, அந்த பிரபுவை பூஜிக்க ஆரம்பிச்சுட்டான். கிருஷ்ணா அவனுக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு பத்தியா? யாரு? பட்டத்திரி சாதிக்கிறார். கிருஷ்ணா அவனுக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்தீர்களே, கடைசி ஸ்லோகத்துல சாதிப்பார், இந்த பாக்கியங்கள்லாம் எங்களுக்கு கிடைக்காதா கிருஷ்ணா? நாங்களும் தானே உன்னை யாசித்து கொண்டிருக்கிறோம், நேசித்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட நீ என்ன பண்ணின? உடனே தங்க தாம்பாளத்தை பூஜித்தவன் அப்பாவை அழிச்சுண்டு போங்கோ அப்படின்னு திருப்பி அனுப்புறானாம். உடனே தகப்பனை திரும்ப அனுப்புவீர்கள். தாத்தம் பிரதிகிருஹ்ய, உடனே தாங்கள் தன்னுடைய நந்தகோபனை அழைத்து கொண்டு தங்களுடைய இருப்பிடம் வந்து சேர்ந்தீர்கள். ஆத்மகேகம் உபாகதா, தங்களுடைய இருப்பிடம் வந்து சேர்ந்து விட்டீர்கள். இவன் சேர்ந்தா சும்மா இருப்பாரா? இங்கேருந்து நான் அங்கே போனேன், என் பையன் எப்படி தெரியுமா உனக்கு தெரியாது, நீ பாத்தியா, நீ பாத்தியா, இங்க வா, தம்பியை கூப்பிட, தங்கையை கூப்பிட, அக்காவை கூப்பிட. இவன் சாதாரண குழந்தையா, உங்களுக்கெல்லாம் தெரியாது. ஏன் தெரியுமா? என்ன வருணலோகத்துக்கு அழிச்சுன்னு போயிட்டா ரெண்டு பேர் வந்து, இவன் தான் வந்து காப்பாத்தினா. யாரு? டட்ட டடர டட்ட டடரன்னு அங்க வந்து தம்பட்டம் அடிச்சுட்டு இருக்காராம். பித்தாகா நிஜேபியகா அவதத்து, யாருக்கு? எல்லாரையும் கூட்டு வச்சுண்டு உரைச்சுட்டு இருக்கார். அந்த சரிதத்தை தான் சென்று வந்ததை ஒரு பெரிய சரித்திரமா அந்த நந்தகோபன் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்கார். கிருஷ்ணா, உன்னுடைய அவதார ரகசியத்தை அவரால் புரிஞ்சிக்க முடிஞ்சது. கிருஷ்ணா, நீ எப்படிப்பட்டவன் தெரியுமா? நீ சாதாரணமானவனா? அவருக்கு வேற எதை எதெல்லாம் காட்டிருக்காங்கிறது அவர் சொல்றார் பாருங்க. அதற்கப்புறமா அதை பட்டத்திரி சாதிக்கிறார். ஹரிம் வினிச்சித்ய பவந்த மேதான் பவத்பதா லோகன பத்தத் கிருஷ்ணானு நிரீக்ஷ விஷ்ணோ பரமம் பதம் தத் துராபம் அன்யைஹி துவமவதீஷ்தானு. யாருக்கு? விஷ்ணோஹோ, ஹே விஷ்ணா, எங்கெங்கும் நிறைந்திருக்கக்கூடிய ஹே ஈசனே, தாங்கள் சாட்சாத் விஷ்ணு என்று யாரு? நந்தகோபன் நினைச்சுட்டு இருக்கான். அதை நீங்கள் பூர்த்தி செய்தீர்கள் அல்லவா? என்ன பண்ணீர்? தங்களுடைய லோகத்தை பவத் பதாலோகேன, தங்களுடைய லோகத்தை அவனுக்கு காண ஆசை கொண்டவனுக்கு காட்ட தாங்கள் ஆசை கொண்டு ஆவல் கொண்டு, அது எப்படிப்பட்ட இடம்? அந்யைஹி துராபம், மற்றவர்களால் அடைய முடியாத இடம். இதற்கு வியாக்கியான கர்த்தாக்கள் பல பேர் சொல்லுவார். அந்த அந்யைஹி யார் மற்றவர்கள் அப்படிங்கிறதுக்கு பாகவதாள், பூஜித்தாள், இல்லை பிரபத்தி பண்ணினவாள், பிரபத்தி பண்ணாதவாள், இப்படி பல ரேட்டிங்ஸ் இருக்கு. இந்த ஸ்கிரீனிங் டவுன்னு சொல்ற மாதிரி அது. அந்த தத்து பரமம் பதம், அந்த பரம பதத்தை தானு அதிதிருஷ்ய காட்டினீர்கள் அல்லவா? அப்பா திருப்தி ஆயிட்டார்ப்பா. அப்பாவும் திருப்தி ஆயிட்டார், பிள்ளையும் திருப்தி ஆயிட்டார். இதை தான் பாகவதம் சாதிக்கிறது. மம அபி அனுகிரகம் கிருஷ்ண, எனக்கு அனுகிரகம் பண்ணி யார் தெரியுமா? இதோ இந்த பையதான், இந்த குழந்தை தான். மம அபி அனுகிரகம் கிருஷ்ண கர்த்தும் அர்ஹசி அசேஷ திருகு கோவிந்த நீயதாமேஷ பிதா தே பித்ருவத்சலஹா. எனக்கு நீ அனுகிரகம் செய்ய வேண்டும் கோவிந்தா, கர்த்தும் அர்ஹசி, பிளீஸ் do, தயவு செஞ்சு பண்ணுன்னு கேட்டுண்டானே. யாரு? அசேஷா, எல்லாமே, எவ்ரி திங் is you, எதுவுமே அப்படி உன்னிடம் அன்பு கொண்ட உன் தந்தையையும் நீ அழைத்து சென்று பரமபதத்தை, பரமம் பதம் தது, அந்த பரமபதத்தை நீ காட்டினாய் அல்லவா அப்படின்னு பாகவதமும் சாதிக்கிறது.
அடுத்த இப்ப இந்த பாகவதம் சாதிச்சது இவர் சொல்லிட்டு இருக்கார். இவர் சொல்ற கதையில அப்படியே அங்க இருக்கிறவா கோபர்கள் கோபிகைகள் எல்லாரும் கூடவே மறைஞ்சுன்னு இருக்கா இல்லையா, தேவர்கள் வருண இந்திராதிகள் எல்லாரும் கேட்டுட்டே இருக்காளாம். ஏன்னா கோவிந்தனுடைய கதையை எப்படி ராமாவதாரத்துல ராமனுடைய கதையை தன்னுடைய குழந்தைகள் சொல்ற அங்க இருக்கிறவா மட்டுமே அதை கேட்டு அனுபவிக்கல, அந்த ராமனும் கேட்டு அனுபவிச்சானாம். அந்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய அனைவரும் அனுபவிக்கிறா அப்படின்னு சாதிக்கிறார் பட்டத்ரி. ஸ்புரத் பர ஆனந்த ரச பிரபாவ பிரபூர்ண கைவல்ய மகாபயோதவ். அது எப்படிப்பட்டது? சிரம் நிமக்னா கலு கோப சங்காக துவயைவ பூமன் புன திருதாஸ்தே பூபன் ஹே பரிபூர்ண ஸ்வரூபியே கோபசகா. அங்க இருக்கக்கூடிய கோபர்களை எல்லாரும் கேட்டு எது ஸ்புர பர ஆனந்த பிரகாசமாக இருக்கக்கூடிய பரமானந்த ரசப்பிரவாக, அந்த பரமானந்த ரசத்தினால் அந்த ரசத்தினுடைய பெருக்கினால் தனக்கு கிடைத்த நன்கு கிடைத்த மோக்ஷம் என்கிற பெருங்கடலே அவர் காட்டுகிற போது அங்கிருக்கக்கூடிய அனைவரும் அதை கண்டு அனுபவித்து வெகு நேரம் சிரம் நிமக்னாக அதிலேயே அப்படியே மூழ்கிட்டாளாம். நம்ம கங்கையில ஸ்நானம் பண்ற போது என்ன பண்ணணும்? ம் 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 அப்படின்னு நம்ம இரண்டு காதுகளையும் பொத்தி கொண்டு தலையில கங்கை பிரவாகம் மேல ஓட நம்ம மூழ்கி எழுந்திருக்கணும். அந்த மாதிரி சிரம் நிமக்னாக வெகு நேரம் மூழ்கி விட்டார்கள் அப்படின்னு சாதிக்கிறார் நாராயண பட்டத்ரி. அப்புறம் என்ன ஆச்சு? என்னுடைய இன்னொரு மனம் கேட்கறதா உள்ளுக்குள்ள பட்டத்திரிக்கிட்ட அவர் சொல்றார், கொஞ்ச நாழி ஆனப்புறம் அதே பகவானே அவளை பிடிச்சி இழுத்துன்னு வந்துட்டார் அப்படிங்கிறார். என்ன புனகா துவயா ஏவ அதிர்தா, திரும்பவும் அவர் கரையேற்றப்பட்டவர்களாக கலுகு கொண்டு வந்து விட்டார்கள் அப்படின்னு சாதிக்கிறார் பட்டத்ரி. இதையே தான் நம்ம பாகவதம் சாதிக்கிறது. நந்த ஆதய தூ தம் திருஷ்டுவா பரமானந்த நிமிர்த்தாக கிருஷ்ணம் ச தத்ர ச சந்தோபி ஸ்தூயமானம் சுவிஸ்மிதா. அப்படியே அந்த ஆனந்தத்திலே எல்லோரும் மூழ்கிவிட்டார்கள். அந்த மூழ்கடிக்கப்பட்டவர்கள் அனைவரையும் தாங்கள் அல்லவோ திரும்பவும் இந்த உலகத்திற்கு கொண்டு வந்து விட்டீர்கள். அப்படிப்பட்ட கிருஷ்ணா எனக்கும் தயை காட்டக்கூடாதான்னு பலஸ்ருதியாக அடுத்த ஸ்லோகத்தை சாதிக்கிறார்.
கரபதரவதேவம் தேவகுத்ராவதாரே நிஜபத மனவாபியம் தர்ஷிதம் பக்திபாஜாம் ததிய பசுபரூபி துவம் ஹி சாக்ஷாத் பராத்மா பவனபுரவாசின் பாஹிமா மாமயேபியா. அதாவது தேவா, ஹே தேவா, அனவாப்பியம் ஒருவராலும் அடைய முடியாத அந்த மோட்சத்தை தங்களுடைய ஸ்தானம் எது என்று இந்த அவதாரத்தில் தாங்கள் நினைத்தது போல் காட்டிக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா. இந்த தசகம் ஆரம்பிக்கச்சே நான் என்ன சொன்னேன்? தாங்கள் நினைத்தது போல் காட்டிக் கொண்டிருக்கிறீர்கள். நாராயண பட்டத்திரியார் சொல்றார், நீ எப்ப நினைக்கிறையோ அப்ப எடுத்து அந்த கார்டை போட்டுட்டே இருக்கு. அந்த ட்ரம்ப் கார்டு நீ நினைக்கிற போதுதான் வருது. மற்றவா எவ்வளவுதான் விட்டாலும் அந்த ட்ரம்ப் வெளியில வர மாட்டேங்கிறது. நீ எப்ப நினைக்கிறியோ அப்ப வருது. விஜபதம் குத்திர அவதார, எந்த அவதாரத்திலும் இல்லாத ஒன்று இந்த விதத்திலே எப்படி கையிலே உள்ள நெல்லிக்கனி போல் அனைவருக்கும் காட்டி கொண்டிருக்கிறாயே, பக்தர்களுக்கு காண்பிக்கப்பட்டது. அங்கு இருக்கக்கூடிய பக்தி பாஜாம் தர்ஷதம், எல்லோரும் உன்னை தர்சனம் செய்தார்கள். அப்படிப்பட்ட நீ கோபால ரூபித்வம், கோபால ரூபியாக இருக்கக்கூடிய தாங்கள் ஹி சாட்சாத் பரமாத்மா, நீ சாட்சாத் பரமாத்மாவேதான். பவனபுராதீஷா ஹே குருவாயூரப்பா மாம் ஆம ஏபியஹ பாஹி, எங்களையும் இந்த நான் செய்த விதிகளிலிருந்து கர்மாக்களிலிருந்து எங்கள் அனைவரையும் என்னையும் சேர்த்து காப்பாற்ற வேண்டும் என்று பலஸ்ருதியாக 64வது தசகத்தை நாராயண பட்டத்திரி பூர்த்தி பண்றார். அடுத்த தசகம் ரொம்ப அழகான தசகம். இதிலேருந்து ராசக்கிரீட்டை ஆரம்பிக்கிறது. ராசக்கிரீட்டையினுடைய ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய 2-3 தசகங்கள், கிட்டத்தட்ட ராசக்கிரீட்டை 4-5 தசகங்கள் போறதுன்னு நினைக்கிறேன். அதை அடுத்த வாரத்திலிருந்து ராசக்கிரீட்டை அனுபவிப்போம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.